Thaiveedu, August 2023. ஆயுததாரிகளின் கைகளில் போர். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். நைஜீரியாவில் 2009 இருந்து 2015 வரை போகோ ஹராம் முஸ்லிம் தீவிரவாத அமைப்பு பல தாக்குதல்களை நடத்தியது. பாடசாலை மாணவிகளை பலாத்காரமாக கடத்தி பாலியல் துன்புறுத்தல்களை செய்ததுடன் அவர்களை அடிமைகளாகவும் மனைவிகளாகவும் நடத்தினர். நைஜீரிய இராணுவத்தால் இவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆப்பிரிக்க பழமொழி ஒன்று, யானைகள் சண்டையிடும் பொழுது புற்கள் மிதிபட்டே அழியும். When elephants fight, the grass gets trampled. அதே போன்றே நைஜீரிய மக்கள் போகோ ஹராமினால் அல்லல்பட்டனர். நைஜீரிய அரசு தனியார் இராணுவ நிறுவனத்தின் உதவியை நாடியது. ஒரு சில வாரங்களில் போகோ ஹராம் அமைப்பினர் கட்டுப்படுத்தப்பட்டனர். Mi-24 Hind helicopter, gunship, flying tank ஆயுதங்களுடன் களமிறங்கியது தனியார் இராணுவம். போகோ ஹராமினரின் முகாம்கள் அழிக்கப்பட்டன. ஆனாலும் கடத்தப்பட்ட 276 பாடசாலை மாணவிகளில் பலரை மீட்க முடியாமல் போய்விட்டது. இன்றும் போகோ ஹராம் அமைப்பினர் நைஜீரியாவின் சுற்றுப்புற நாடுகளிலும் நைஜீரியாவிலும் அவ்வப்போது தாக்குதல்களை மேற்கொள்கின்றனர். தனியார் இராணுவ நிறுவனங்களை அரசுகள் போர்க்களங்களில் பயன்படுத்த 1200களிலேயே தொடங்கிவிட்டார்கள். ஐரோப்பாவில் நடைபெற்ற பல யுத்தங்களில் தனியார் இராணுவங்களும் போரிட்டுள்ளன. அண்மையில் உக்ரைன் ரஷ்ய போரில் அடிக்கடி வாக்னர் இராணுவம் என்ற பெயர் பிரபல்யமானது. அண்மை காலங்களில் பல நாடுகள் தனியார் இராணுவங்களை பயன்படுத்தியுள்ளன. வாக்னர் தனியார் இராணுவம் உருவாக்கப்பட்ட முறை தனியார் இராணுவங்கள் எவ்வாறு தோன்றி வளர்ச்சி பெறுகின்றன என்பதற்கு ஓர் உதாரணமாக கொள்ளலாம். வாக்னர் இராணுவம் 2014 ஆரம்பிக்கப்பட்டது. இது ஒரு தனியார் இராணுவம். கிழக்கில் உக்ரைனின் டான்பஸ் ரஷ்யர்கள் அதிகமாக வாழும் பகுதி. ரஷ்யர்கள் அங்கு தனிநாடு கோரி போராடி கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு ஆதரவாக உருவாக்கப்பட்டதுதான் வாக்னர் இராணுவம். இதன் தலைவராக யெவ்கெனி பிரிகோசின் உள்ளார். ஆரம்பத்தில் 5000 வீரர்களை கொண்டதாகவிருந்தது. இப்பொழுது சுமார் 25,000 வீரர்களுக்கு மேல் உள்ளனர். யெவ்கெனி பிரிகோசின் புட்டினின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கை பூர்வீகமாக கொண்டவர். 1979 திருட்டு குற்றத்துக்காக சுமார் 10 வருடங்களுக்கு மேல் பிரிகோசின் சிறையில் இருந்தார். சிறைக்காலம் முடிந்த பின்னர் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் கோட்டோக் கடைகளை ஆரம்பித்தார். இக்கடைகள் இவருக்கு அதிக லாபத்தை பெற்றுக் கொடுத்தன. பின்னர் அதி உயர் உணவகங்களை ஆரம்பித்தார். இவற்றில் ஒன்று நீவா நதியில் ஆடம்பர படகில் அமைக்கப்பட்ட உணவகம். நியூ ஐலாண்ட் என்ற இவரது உணவகத்தில் புட்டின் தனது பிறந்த நாளை 2003 கொண்டாடினார். இதற்கு முன்பாக ஜப்பானிய பிரதமர் சித்திரை 2000ஆம் ஆண்டில் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் வந்தபோது பிரிகோசனின் உணவகமே உணவு தயாரித்து பரிமாறியது. இவருக்கும் புட்டினுக்குமான நெருக்கம் கிரெம்ளினுக்கு உணவு தயாரித்து விநியோகிக்கும் அளவிற்கு நெருக்கமானது. இவரை புட்டின் செஃப் என அழைப்பார்கள். புட்டின் பிரிகோசனுக்கு இராணுவம், பாடசாலைகள் போன்ற பலவற்றிற்கு உணவு தயாரித்து வழங்கும் ஒப்பந்தங்களை வழங்கியுள்ளார். பிரிகோசின் நதியில் உலாவும் படகு உணவகத்தில் பல முக்கிய விருந்துகள் புட்டினால் நடத்தப்பட்டுள்ளன. வக்னர் இராணுவம் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட இராணுவம். உக்ரைனில் ரஷ்ய சார்பு டொன்பஸ் பிரதேசத்தில் தனிநாடு கோரும் போராளிகளுக்கு சார்பாக ரஷ்யா நேரடியாக உதவி செய்ய முடியாமையினால் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த இராணுவத்தை அழைத்து தனியார் இராணுவமாக களத்தில் இறக்கியது ரஷ்யா. இதே 2014இல் ரஷ்யா கிரீமியாவை மீள கைப்பற்றியது. 2022-23 காலப்பகுதியில் ரஷ்யா வக்னர் இராணுவத்திற்கு சுமார் $1 பில்லியன் இராணுவ வீரர்களுக்குரிய வேதனமாக வழங்கியுள்ளது. வக்னர் இராணுவம் சிரியா, சூடான், மத்திய ஆப்பிரிக்க குடியரசு போன்ற நாடுகளிலும் செயலாற்றுகின்றனர். சிரியாவில் பிரிகோசனுக்கு சொந்தமாக ஒரு எண்ணெய் கிணறும் உண்டு. இது ISISஇன் கட்டுப்பாட்டில் இருந்து வக்னர் இராணுவத்தால் மீள கைப்பற்றப்பட்டது மற்றும் பல எண்ணெய் கிணறுகளில் சுமார் 25% பங்குகளை சிரியா வழங்கியுள்ளது. சூடான், மத்திய ஆப்பிரிக்க குடியரசு ஆகிய நாடுகளில் தங்கச் சுரங்கங்களை பாதுகாக்கும் வேலையையும் வக்னர் இராணுவம் செய்து வருகிறது. இதனால் இவர்களுக்கு இந்த நாடுகள் சேவைக்கான வேதனத்தையும் வழங்கி வருகின்றன. லிபிய உள்நாட்டு யுத்தத்தில் லிபிய ஜெனரல் ஹலிபா ஹாப்ரலுடன் இணைந்து போரிட்டனர். சுமார் 1000 வக்னர் இராணுவத்தினர் களத்தில் சண்டையிட்டனர். ஆப்பிரிக்க நாடான மாலியில் முஸ்லிம் தீவிரவாதிகளுக்கு எதிராக மாலி அரச படைகளுடன் இணைந்து போரிட்டனர். கிரீமியாவில் ரஷ்ய படைகளுடன் இணைந்து செயல்பட்ட வக்னர் இராணுவம் உக்ரைன் போரில் உக்ரைனின் போபாஸ்னா, செவரோட்ஸ்கி ஆகிய நகரங்களை கைப்பற்றினர். இது போரின் ஆரம்ப காலங்களில் கைப்பற்றப்பட்ட நகரங்கள். இவ்வமைப்பு அல்லது இராணுவம் டிமிட்ரி ஒட்கின் என்ற முன்னாள் ரஷ்ய விசேட படை அதிகாரியால் தொடங்கப்பட்டது. இவர் நாசிகளின் கொள்கைகளை அதிகம் நேசித்தவர். ஹிட்லரின் விருப்பத்துக்குரிய இசை கலைஞர் ரிச்சார்ட் வக்னரின் பெயரை இராணுவத்தின் பெயராக சூட்டினார். உக்ரைன் போர் ஆரம்பமான பின்னர் பிரிகோசன் புட்டினிடம் கைதிகளையும் போரில் பங்கு பெற்ற செய்வதற்கு அனுமதி பெற்றார். ஏற்கனவே சிறையில் பல ஆண்டுகள் இருந்தமையினால் பிரிகோசனுக்கு கைதிகளுடன் இலவாக உரையாட முடிந்தது. உங்களை கடவுளால் தான் சிறையில் இருந்து வெளியேற்ற முடியும். கடவுள் உங்கள் மரணத்திலேயே உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆனால் என்னால் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். நீங்கள் உங்களது தாய்நாடான ரஷ்யாவிற்காக 6 மாதங்கள் போரிட்டால் நீங்கள் விடுதலை அடைவீர்கள் என கைதிகளுடன் உரையாடினார். அவர்களது மனோநிலையை நன்கு அறிந்திருந்தமையினால் சுமார் 20,000 கைதிகளை இராணுவ வீரர்களாக மாற்றினார். இவர்களே உக்ரைனில் முன்னின்று சண்டையிட்டனர்.
ரஷ்யா பல தனியார் இராணுவ நிறுவனங்களை போரில் பயன்படுத்தி வருகிறது. RSB Group, MAR, ATK Group, Slavonic Corporation Limited, Wagner Group, ENOT Corporation, Cossacks ஆகியவை குறிப்பிடத்தக்கன. Criminal Code of the Russian Federation Art 389, Mercenarism 73, Art 208, Establishing Illegal Armed Forces 74 சட்டத்தின் கீழ் இவை கண்காணிக்கப்படுகின்றன. மேற்கூறப்பட்ட நிறுவனங்களுள் சிலவற்றுக்கு இணையதளங்களும் நிரந்தர முகவரிகளும் உள்ளன. இந்த நிறுவனங்களில் சில சிரியாவிலும் ரஷ்யாவிற்காக போரிட்டு வருகின்றன. இவர்கள் அடிப்படையில் ரஷ்ய இராணுவத்துடன் இணைந்தே செயல்பட்டு வருகின்றன. சுமார் 30 நாடுகளில் ரஷ்யாவிற்காக இவர்கள் செயல்பட்டு வருகின்றனர். இவர்கள் உக்ரைன், சிரியா உட்பட செயல்படும் நாடுகள் அனைத்திலும் உளவு வேலைகளையும் செய்கின்றனர். கீவ் போஸ்ட் பத்திரிகை இவ்வருட ஏப்ரல் இதழில் ரஷ்ய தனியார் இராணுவ நிறுவனங்கள் 37 உக்ரைனில் இயங்குவதாக குறிப்பிட்டுள்ளது. இவற்றில் சிலவற்றை பட்டியலிட்டுள்ளது. 1992 டசாஸ் வால்ஃப், 1998 ஆன்டி டெரரிஸ்ட் ஈகிள், 2002 Russian imperial movement, 2005 RSB group, 2008 PMC global, 2011 EHOT Vega, 2013 Wagner Slavic group, 2014 MAR, Yastreb, ATK Group, Rusich, LLC, CHOA, CHVK, PMC Black Sea, PMC Stars, 2015 Polite People, Byzantium, 2017 ISIS Hunters, Ziva Security Service, Andreevsky Crest, 2018 Patriot, Redopt, Moran Security Group, Farax Shield, 2022 Akhmat, Tiger Battalion, Boss 13, ODSSBR Veterans, PMC Tavrida, Berkut PMC, Zvezda PMC, Storm Special Forces, 2023 Convoy, Gazprom, Private Military Medical Company. Kalanidhi Sergei Sukhankin தனது கட்டுரை ஒன்றில் ரஷ்யா லிவோனியன் போரின் போது 1558 தொடக்கம் 1583 வரை துருக்கிய தனியார் படைகளையும் போலிஷ் படைகளையும் ரஷ்யாவிலிருந்து வெளியேற்றவும் ரஷ்யாவின் பாதுகாப்பிற்குமாக ஸ்வீடனின் தனியார் இராணுவத்தை 1998 தொடக்கம் 1613 வரையில் பயன்படுத்தியுள்ளதாக குறிப்பிடுகிறார்.
சர்ஜி உட்பட பல மேற்கு சார்பு ஆய்வாளர்கள் ரஷ்யா சோவியத் யூனியன் காலத்திலும் தனியார் இராணுவ நிறுவனங்களை பயன்படுத்தி வந்திருக்கிறது. இவர்கள் ரஷ்ய அரசினால் பயிற்றுவிக்கப்படுபவர்கள். இவற்றிற்கான நிதியையும் அரசே வழங்குகிறது. வீரர்கள் ரஷ்யர்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எனவே இவர்கள் அரசினால் உருவாக்கப்பட்ட தனியார் இராணுவங்கள் என்கின்றனர். வக்னரின் தலைமையை எந்த ஒரு இராணுவ அனுபவமற்ற யெவ்கெனி பிரிகோசன் ஏற்றுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஜூன் மாதம் 26ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு ஃப்ரண்ட்லைன் சஞ்சிகை கட்டுரை ஒன்றில் வாக்னர் நிறுவனம் இலங்கையிலும் இயங்கியதாக குறிப்பிடப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் போரின் முடிவில் இலங்கை அரச படைகளுடன் பல தனியார் இராணுவங்கள் இணைந்து இயங்கியனவா? சாத்தியங்கள் இல்லை என கூற முடியாதுள்ளது. அந்த கட்டுரையின் பகுதி. In Asia, according to analysis by various think tanks, the Wagner Group is also active in Asia. There are several PMCs working in Sri Lanka. A report by Molfar, a Ukrainian consultancy, said in a catalog of 37 Russian military companies working abroad. Open source investigators have found links between Russian operators working for the PMCs based in countries like Sri Lanka and the Wagner Group. The network of connections is complex. உக்ரைனுக்கு சார்பாகவும் மேற்கு நாடுகளின் பல தனியார் இராணுவ நிறுவனங்கள் போரிடுகின்றன. அதில் குறிப்பிடத்தக்கது த மொசாட் குரூப். பிரித்தானியாவில் இருந்தும் சில நிறுவனங்கள் போரில் பங்கு பெற்று வருகின்றன. விட்மானும் அவரது சகோதரரும் உக்ரைனில் பிறந்து சிறுவயதில் அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்து அமெரிக்க இராணுவத்தில் பணியாற்றியவர்கள். இவர்களது நிறுவனமே விட்மேன்ஸ் குரூப். இவர்கள் உக்ரைனுக்கு இராணுவ ஆலோசனைகள் உட்பட பயிற்சி போன்ற பல சேவைகளை வழங்குகின்றனர். பிளாக்வாட்டர் நிறுவனர் எரிக் பிரின்ஸ் தனியார் இராணுவ நிறுவனம் ஒன்றின் ஊடாக போரிட உக்ரைனில் விரும்புவதாக தெரிவித்திருந்தார். எனினும் இதனை பைடன் அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜெர்மனியில் இருந்து வெளியாகும் பத்திரிகைகள் பில்டன் சான்டாக் அண்ட் டெர் ஸ்பெக்லல் பிளாக்வாட்டர் நிறுவனத்தின் 400 வீரர்கள் உக்ரைன் போரில் பங்கு பற்றியதாக வெளியிட்ட செய்தியை வாஷிங்டன் மறுத்துள்ளது. கடந்த வருடம் BBC செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அமெரிக்க தனியார் இராணுவ நிறுவனம் ஒன்று உக்ரைனுக்காக போரில் பாதுகாப்பு முகவர் வேலைக்கான விளம்பரம் ஒன்றை வெளியிட்டிருந்தது. முகவருக்கான வேதனம் ஒரு நாளைக்கு $1000 இருந்து $2000, அத்துடன் ஊக்க வேதனமும் வழங்கப்படும் என விளம்பரம் தெரிவித்ததாக BBC குறிப்பிட்டிருந்தது. தனியார் இராணுவங்கள் ரஷ்யாவில் மட்டுமல்ல, உலகில் பல நாடுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றில் உருவாக்கத்தில் பின்னால் அந்த நாட்டு அரசாங்கங்கள் முக்கிய பங்காற்றின. முன்னாள் இராணுவ அதிகாரிகள் இவ்வாறு உருவாக்கப்பட்ட இராணுவங்களின் முக்கிய தலைமை அதிகாரிகளாக கடமையாற்றினர். அவ்வாறு அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட தனியார் இராணுவம் பிளாக் வாட்டர். காலத்திற்கு காலம் வெவ்வேறு பெயர்களை பெற்றுக்கொண்ட இந்த இராணுவம் மத்திய கிழக்கு நாடுகளில் அமெரிக்க அரசின் பாதுகாப்பு திட்டங்களுக்கு ஏற்ப செயல்பட்டன.
வட கரோலினாவில் 7000 ஏக்கர் நிலப்பரப்பில் தங்களது இராணுவ வீரர்களுக்கான பயிற்சி நிலையத்தையும் அமைத்தார்கள். இவர்களுக்கு அமெரிக்க அரசு பாஸ்னியா, ஆப்கானிஸ்தான், இஸ்ரேல் போன்ற நாடுகளில் செயலாற்ற ஒப்பந்தமிட்டது. ட்ரிபிள் கேனோபி, டைன்காப் போன்ற பல தனியார் இராணுவங்கள் அல்லது பாதுகாப்பு நிறுவனங்கள் அமெரிக்காவுக்காக கடமையாற்றின. தனியார் இராணுவ அமைப்பை அரசுகள் ஏற்படுத்துவதற்கும் ஆதரிப்பதற்குமான பிரதான காரணம் தவறுகள் ஏதாவது ஏற்படின் அது தனியார் இராணுவத்தின் மீதே பழி ஏற்படும், தமது அரசு காப்பாற்றப்படவிடும் என்பதே ஆகும். பிளாக்வாட்டர் இராணுவம் செப்டம்பர் 17, 2007 ஈராக்கில் 17 அப்பாவி ஈராக்கியர்களை கொன்றனர். அச்சம்பவத்தால் அமெரிக்க அரசு மீது குற்றஞ்சாட்டப்படவில்லை. 2015 இக்கொலைகளில் ஈடுபட்ட நால்வருக்கு தண்டனை அமெரிக்காவினால் வழங்கப்பட்டது. 2020 டிசம்பர் 22 அப்போதைய அமெரிக்க அதிபர் அனைவருக்கும் மன்னிப்பு வழங்கினார். இக்கொலைகளை த நிசோர் ஸ்கொயர் மசக்கார் என அழைப்பார்கள். 2005 அமெரிக்க கடற்படை வீரர்கள் 24 ஈராக்கிய பிரஜைகளை கொன்றனர். இதனை ஹடித்தா மசக்கார் என அழைப்பார்கள். ஒரு அதிகாரிக்கு மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டது. அரசு இச்சம்பவத்தையே மறந்துவிட்டது. இங்கு ஒரு முரண் நிலையுண்டு. ஐக்கிய அரபு ராச்சியம் ரகசியமாக ஏமன் நாட்டில் ஈரானின் அனுசரணையுடன் போரிட்ட ஹூதி தீவிரவாதிகளுக்கு எதிராக தனியார் இராணுவங்களை போரிடச் செய்தது. Colombia, Panama, El Salvador, Chile ஆகிய நாடுகளில் நீண்டகால அனுபவம் கொண்ட அதிகாரிகளின் தலைமையில் தனியார் இராணுவங்கள் ஏமனில் போரிட்டன. இவ்வதிகாரிகள் தங்களது நாட்டில் போதைப்பொருள் சட்டவிரோத வியாபாரத்துக்கு எதிராக போரிட்டனர். இவர்கள் தங்களது நாடுகளில் பெற்ற வேதனத்தை விட 4 மடங்கு அதிக வேதனத்தை ஐக்கிய அரபு ராச்சியத்திடம் இருந்து பெற்றார்கள். இவர்களுக்கு கிடைக்கும் வேதனம் ஐக்கிய ராஜ்யம், ஐக்கிய அமெரிக்க தனியார் இராணுவ வீரர்களுக்கு கிடைக்கும் வேதனத்தை விட மிக மிக குறைவு. அமெரிக்க இராணுவ வீரர்கள் சூடான், சாட், எரித்திரியாவைச் சேர்ந்தவர்கள். சவுதி அரேபியாவுக்காக ஏமனில் போராடுகிறார்கள். கர்டிஸ்தானின் தலைநகரான எர்பிலில் பல நாடுகளில் இருந்து வந்த தனியார் இராணுவங்களை காணலாம். மத்திய கிழக்கிற்கான சந்தைப்படுத்தும் களமாக எர்பில் உள்ளது. சிரியா தனது நாட்டிற்காக போரிடும் தனியார் இராணுவ நிறுவனங்களுக்கு போரிடுவதற்கான சேவை கட்டணத்துடன் எண்ணெய் கிணறுகளில் சுமார் 25% வரையிலான பங்குகளையும் வழங்குகிறது. உஸ்பெகிஸ்தான் இதை மையமாக கொண்ட தனியார் இராணுவ நிறுவனம் மல்ஹாமா டாக்டிக்கல். இவர்கள் ஜிகாதிகளுக்கு சிரியாவால் போரிட்டுள்ளனர். அரசுகளைப் போல் தீவிரவாத அமைப்புகளும் தனியார் இராணுவங்களை வேலைக்கமர்த்தி போர்களுக்கு அனுப்புகின்றன. இனிவரும் காலங்களில் இது அதிகரிக்கும் என கருதப்படுகிறது.
தனியார் இராணுவ நிறுவனங்களின் முக்கிய அம்சங்கள். இந்நிறுவனங்கள் பெறும் லாபமே அவர்களை ஊக்கப்படுத்தும். இவர்கள் ஒரு வணிக நிறுவனங்களாகவே கட்டமைக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு சில நிறுவனங்களின் பங்குகள் பங்குச்சந்தையில் விற்கப்படுகின்றன. பெரும்பாலும் வேற்று நாடுகளிலேயே போரிடுவார்கள். இவர்கள் எதிரியை உக்கிரமாக போரிட்டு அழிப்பார்கள். இராணுவம் சட்டங்களுக்கு உட்பட்டே போரிடும். தனியார் இராணுவங்கள் ஒரு வகையில் நிழல் இராணுவம் போன்றே செயல்படும். இவ்ராணுவ வீரர்கள் தங்களது நாட்டின் நலனில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். தனியார் இராணுவமான இவர்கள் போரின் போதும் தங்களை சந்தைப்படுத்துவார்கள். இதனால் வேறு பல நாடுகளும் இவர்களின் சேவையை நாடுவார்கள். 1969இல் தென்னாப்பிரிக்காவில் தோன்றிய எக்ஸிக்யூட்டிவ் அவுட்கம்ஸ் நிறுவனம் ஆப்பிரிக்க கண்ட அரசுகளுக்காக போரிட்டது. இராணுவ வீரர்களை ஒரு வருடத்திற்கு 40 மில்லியன் பெற்றுக்கொண்டு பயிற்றுவித்தார்கள். ருவாண்டா படுகொலைகளின் போது இவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையிடம் 120 மில்லியன் டாலர்கள் தங்கள் நிறுவனத்திற்கு சேவை கட்டணமாக கொடுத்தால் தாங்கள் போரை நிறுத்தச் செய்வோம் என கூறினர். ஐக்கிய நாடுகள் சபை மறுத்துவிட்டது. அப்போதைய ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் கோஃபி அனான் அமைதியை தனியார் மயமாக்க உலகம் தயாராக இல்லை என கூறினார். 8 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டனர். ஐக்கிய அமெரிக்கா, ஈராக், ஆப்கான் போன்ற நாடுகளில் போரிட்ட போது போரில் பங்கு பற்றிய ஒவ்வொரு இராணுவ வீரருக்கும் இணையாக தனியார் இராணுவ வீரரும் கடமையாற்றினர். தனியார் இராணுவ வீரர்கள் வெவ்வேறு வேலைகளை போர்க்களத்தில் செய்தனர். இவர்களில் 15% ஆயுததாரிகளாக இருந்தனர் என கூறப்படுகிறது. 2018இல் 50,000 தனியார் ஒப்பந்தக்காரர்கள் ஐக்கிய அமெரிக்க இராணுவத்துக்காக வேலை பார்த்தனர். இவர்களில் 20,000 பேர் மட்டுமே அமெரிக்கர்கள். 2010இல் ஹோஸ்ட் நேஷன் ட்ரக்கிங் என்ற ஒப்பந்தம் 8 அமெரிக்க போக்குவரத்து நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டது. மொத்த ஒப்பந்த தொகை 2.16 பில்லியன் டாலர்கள். ஆப்கானிஸ்தானில் உள்ள அமெரிக்க தளங்களுக்கு தேவையான சன்னங்கள் உட்பட்ட இராணுவத்துக்கு தேவையான பொருட்களை தங்களுக்கு நேரடியாக விநியோகிக்க வேண்டும். போரின் தொடர்ச்சிகளுக்கு இது அவசியமானது. ஆனால் இந்த 8 நிறுவனங்களும் ஆப்கான் நிறுவனங்களை வேலைக்கு அமர்த்தி அவர்கள் ஊடாகவே பொருட்களை விநியோகித்தார்கள். வேர்ல்டோட் இங்க் என்ற காங்கிரஸ் விசாரணை அறிக்கை மேலதிக விவரங்களை கொண்டுள்ளது. தனியார் இராணுவம் போரில் பங்கு பெற்றுவதனால் ஏற்படும் விளைவுகள் பல. லாபத்தை குறியாக கொண்டு இயங்குவதனால் பல நாட்டு இராணுவ வீரர்களும் ஒரு போரில் பங்கு பெற்றுவார்கள். அரசியல் நிலை மாற்றங்கள், சமாதானம் போன்றவற்றை இவர்கள் கவனத்தில் கொள்ள மாட்டார்கள். தனியார் நிறுவன வீரர்களும் நிறுவன தலைமைக்கும் முரண்பாடுகள் ஏற்படின் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். இன்று கடலில் ஆயுதம் மற்றும் முக்கிய பொருட்களை ஏற்றி வரும் கப்பல்கள் பாதுகாப்பாக கரையேறுவதற்கும் தனியார் நிறுவனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதேபோல் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சமாதான படைகளாகவும் தனியார் இராணுவங்களை பயன்படுத்துகின்றனர். கடல், தரை, விமானம், கணினி ஆகிய தளங்களில் தனியார் இராணுவங்கள் இயங்குகின்றன.
ஏன் அரசுகள் தனியார் இராணுவங்களை நாடுகின்றன? இராணுவ வீரருக்கு ஆக குறைந்த கல்வி, உடற்பயிற்சி தகுதிகள் வேண்டும். முறையாக பயிற்றுவிக்கப்பட வேண்டும். தனியார் நிறுவனங்கள் அவ்வாறல்ல. தேவைக்கேற்ப சிறையையும் நாடுவார்கள். தனியார் இராணுவம் என்பதை விட ஆயுததாரிகள் என்பதே சரியான சொற்பதம். இவர்கள் மீது இலகுவாக குற்றஞ்சாட்டலாம். இராணுவத்திற்கான சேவையை விட தனியார் நிறுவனங்களுக்கான செலவு குறைவு. லாபத்தை குறியாக கொண்டு இயங்குவதனால் குறிக்கோளை விரைவில் வென்றெடுப்பார்கள். ஓர் இராணுவ வீரர் இறப்பின் அவருக்கான வேதன கொடுப்பனவுகள், ஓய்வூதிய கொடுப்பனவுகள் என செலவு அதிகம். தனியார் ஆயுததாரி இறந்தால் அதனை தனியார் நிறுவனமே கவனத்திற்கொள்ளும், அரசல்ல. அதுவே தனியார் ஆயுததாரிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினையாகும். இவர்கள் மீதான மனித உரிமை மீறல்களை யார் கவனத்தில் கொள்வது? போரின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டால் யார் குரல் எழுப்புவது? உதாரணத்துக்கு அமெரிக்க நிறுவனம் ஒன்றுக்காக ஈராக்கில் களத்தில் போரிடும் பிரேசில் நாட்டு ஆயுததாரி கைது செய்யப்பட்டால் இவரது விடுதலைக்காக பிரேசில் குரல் எழுப்புமா அல்லது அமெரிக்கா குரல் கொடுக்குமா? இதே பிரேசில் வீரர் ஈராக்கிய மக்கள் சிலரை படுகொலை செய்தால் இவர் மீதான விசாரணையை யார் மேற்கொள்வார்கள்? ஐக்கிய நாடுகள் சபை ஆயுததாரிகள் பற்றிய ஒரு சில சட்டங்களை கொண்டிருந்தாலும் சர்வதேச ரீதியாக இந்நிறுவனங்கள் சட்டமயப்படுத்தப்பட வேண்டும். இந்நிறுவனங்களுக்காக போராடுபவர்கள் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். நன்றி.